இது அடிப்படையில் வேலையின்மையும் பணவீக்கமும் இந்தியாவை பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது, அதனுடைய வெளிப்பாடு தான் என்று பார்ப்பதுதான் சரியான பார்வை என்று ராகுல் காந்தி கூறியிருப்பதை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் 17 கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
இந்தியா விடுதலை அடைந்த பிறகு நாடாளுமன்றத்துக்கு உள்ள நடைபெறுகிற முதல் தாக்குதல் இதுதான். பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், சமூகத்தின் விளிம்பு நிலை மனிதர்களின் குரலை ஒலிக்க வேண்டிய அளவுக்கு ஒலிக்கவில்லை என்பதுதான் இது போன்ற சம்பவங்கள் உணர்த்தும் பாடம். நான் இந்த சம்பவத்தை கண்டிக்கிறேன். சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு அந்த இளைஞர்கள் அங்கே உள்ளே போனது தவறு. சட்டம் தன் கடமையை செய்யட்டும். ஆனால் அவர்கள் மீது UAPA போன்ற சட்டங்களை போடுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அந்த செயல்களை என்கரேஜ் பண்ண முடியாது,
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்டிப்பா என்கரேஜ் பண்ண முடியாது. ஆகவே UAPA போடும் போதே தெரியலையே அந்த அரசின் லட்சணம். பார்லிமெண்ட் அட்டாக்கை பத்தி, it's an attack, சந்தேகம் இல்லை. பார்லிமெண்ட் அட்டாக்கை பத்தி பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயே பேச நான் அனுமதிக்க மாட்டேன். நோ நீட் ஃபார் டிபேட்னா என்ன கேவலமான நாடு இது. இந்த பிரச்சனைகள்ல
இல்ல, இந்த கூட்டத்தொடர்லயே ப. சிதம்பரம் வந்து நிர்மலா சீதாராமனை நோக்கி கேள்வி எழுப்பினார் வேலையின்மை குறித்து தான்.
50 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதுதான் புள்ளி விவரங்கள். பிஜேபி வேற புள்ளி விவரங்களை கொடுக்குது. உண்மையான புள்ளி விவரங்களை கொடுக்கக்கூடிய ஆக்ஸ்ஃபார்ம் போன்ற அமைப்புகளை மோடி அரசு கழுத்தை நிறுத்தி சிதைத்து விட்டது. எந்த அளவு இந்த தேசத்தின் பிரதம மந்திரி ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிறார் என்பதற்கு உதாரணம், நேற்றைக்கு முதன்முறையாக அவர் வாய் திறந்திருக்கிறார். இதெல்லாம் நீ பேசாத, there is no need for debate, only need for ஆக்ஷன்றார் பிரதம மந்திரி. இது என்ன சர்வாதிகார போக்கு? அப்போ எதுக்கு அந்த ஜனநாயகம்? அதுக்கு எதுக்கு உங்களுக்கு அந்த பார்லிமெண்ட்? 20,000 கோடி எதுக்குடா அந்த கட்டடம்? புல்டோசர் வச்சு இடிச்சிடுங்களா? அது எதையோ இடிக்கிறீங்களே, இந்த பார்லிமெண்ட்டையும் புல்டோசரை வச்சு இடிச்சிடுங்க. பேச அனுமதி இல்லை என்றால் எதற்காக இந்த நாடாளுமன்றம் ஜீவித்திருக்க வேண்டும்?
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபிலிக்ஸ்.
நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். இந்தியாவின் வெவ்வேறு பகுதியில் இருக்கிற 4 பேர், நாடாளுமன்றத்தின் உள்ளே 2 பேர், வெளியே 2 பேர்னு அந்த வண்ண புகைகளை உருவாக்கினாங்க. இதில் 6 பேர் இந்த குழுவில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். 2 வருடமா இந்த திட்டத்தை அவங்க வந்து தீட்டிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் விசாரணையில தெரிய வருது. அவர்களின் நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பின்னணியை வைத்து பார்க்கும்போது ராகுல் காந்தி சொல்கிற மாதிரியே இந்தியாவின் அதிகமாக பணவீக்கம் இருக்கிறது, இந்தியாவில் வேலையின்மை இருக்கிறது, இது பாஜக ஆட்சிக்கு விடப்படுகிற ஒரு எச்சரிக்கை அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
100% ராகுல் காந்தி சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். Totally I agree with ராகுல் காந்தி. முழுவதுமாக ராகுல் காந்தியின் கூற்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னும் சொல்லப்போனால், இந்த சம்பவம் நடந்த அன்று டிசம்பர் 13ஆம் தேதி இரவு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் பேசும்போது இரவு 8 மணிக்கு நான் இதே கருத்தை தான் பதிவு செய்தேன். இது வந்து பெருமைக்காக சொல்லவில்லை, மிகுந்த பணிவன்புடன் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது இந்த விவகாரத்தை பற்றிய என்னுடைய பார்வை என்பது முதல் நாளிலிருந்தே, மதியம் 1:30 மணி அளவில் இந்த செய்தி கேள்விப்பட்டதிலிருந்தே,
இது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஆபத்தானதுன்னு சொன்னேன். எந்த விதத்திலும் கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து பெரும்பாலானவர்கள் பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்தில் பார்க்கிறார்கள். நான் வந்து ஆரம்பத்திலேருந்தே இது பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்தில் அது பார்க்கலாம். பட் அது ரொம்ப ஒரு ஷார்ட் டேர்ம் வியூ. ஒரு பிரச்சனைக்கு வந்து குறுகிய பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னு ரெண்டு இருக்குது. ஷார்ட் டேர்ம் வியூ, அந்த குறுகிய பார்வை என்பது பாதுகாப்பு குறைபாடு, இங்கே இந்த போலீஸ்காரன் தப்பு பண்ணிட்டான், அங்கே அந்த மெட்டல் டிடெக்டர் வேலை செய்யலை, உளவுத்துறை தோல்வி என்பதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்ம் சொல்லி வியூ. லாங் டேர்ம் வியூன்றது வந்து இந்த சம்பவம் நிச்சயமாக ஒரு தீவிரவாத தாக்குதல் கிடையாது. ஆனால் இந்த அரசு அந்த 6 பேரையும் UAPA arrest பண்ணி இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப அபத்தமானது. 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல் என்பது அவர்கள் ஆயுதங்களுடன் துப்பாக்கிகளால் தாக்கினார்கள், 9 பேர் கொல்லப்பட்டார்கள். அது தீவிரவாத தாக்குதல் வெளியில், அதுதான் நான் சொல்லுறேன்.
இல்ல, அதுவும் கூட நாடாளுமன்றத்தின் வெளியே தானே.
இது வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள பகத்சிங் 1929 நடந்த பிறகு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்லிமெண்ட்டுக்கு உள்ள நடக்குது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு நாடாளுமன்றத்துக்கு உள்ள நடைபெறுகிற முதல் தாக்குதல் இதுதான். 2001 நடந்தது, நாடாளுமன்றத்துக்கு வெளியில நடந்தது.
இல்ல, அதுவும் இது புதிய நாடாளுமன்றம் அப்படின்றதெல்லாம் இன்னும் கவனம்.
புதிய நாடாளுமன்றம் பழைய நாடாளுமன்றம் கட்டிடம் தான் ஃபிலிக்ஸ். நம்ம நாடாளுமன்றம்ன்றது பார்லிமெண்ட்டுன்னு அப்படி பார்க்கணும். அது பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர். பில்டிங்ஸ் கட்டுவான், இடிப்பான், புது பில்டிங் போவான். நாடாளுமன்றத்திற்கு உள்ள நடந்தது என்பது சுதந்திர இந்திய வரலாறில் முதல் முறை. இது வந்து 1929 நடந்தது என்பது சுதந்திரத்துக்கு முன்பு. ரெண்டாவது அது வேற கட்டிடம். அது 2001ஆம் ஆண்டு நடந்தது என்பது நாடாளுமன்ற வளாகத்துக்கு வெளியே நடந்தது, உள்ளே போக முடியல. எனவே இதை வந்து பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்திலேயே எதிர்க்கட்சிகள் அணுகுவதும், உளவுத்துறை தோல்வி என்று மட்டுமே பார்ப்பதும், அந்த பார்வையாளர்களுக்கு வந்து ஒரு பிஜேபி எம்பி தான் வந்து விசிட்டர்ஸ் பாஸ் கொடுத்தாரு என்பதை வைத்துக்கொண்டு பிஜேபி இதில் உள்நோக்கம் இருக்கிறது என்று பேசுவதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் டே ஒன்லேருந்தே நான் அந்த கோணத்தில் இந்த பிரச்சனையை பார்க்க விரும்பவில்லை.
இல்ல, ஒருவேளை இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்ல.
இல்லை ஃபிலிக்ஸ், நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். அதாவது இந்த பிரச்சனை எல்லாரும் சொல்கிற மாதிரி பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்தில் பார்ப்பது என்பது ஒரு மேலோட்டமான ஒரு பார்வை. நாம் அதில் போய் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அறிவார்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், சமூக நல விரும்பிகள், பார்வையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள், அறிவுஜீவிகள் இந்த பிரச்சனையை அந்த கோணத்தில் மட்டும் பார்க்க வேண்டாம். அது மேலெழுந்த பார்வை, அதை தாண்டி நாம் போக வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அதன் வாய்நாடி வாய்ப்பச் செயல்னா அந்த மாதிரி இந்த பிரச்சனையோட மூலவேர் என்பது என்னை பொறுத்தவரையில் இது ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ.
மிக துல்லியமாக ராகுல் காந்தி அவர்கள் சம்பவம் நடைபெற்று 5 நாட்கள் கழித்து அந்த 4 நாட்கள் கழித்து அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் அப்படித்தான் பேசுவார் என்றும் நான் எதிர்பார்த்தேன். இன்னும் சொல்லப்போனால் 15ஆம் தேதி நான் கொடுத்த ஒரு பேட்டியில் கூட நான் வந்து அவர் ராகுல் இதில் வந்து நிச்சயமாக இந்த வெறும் பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்தில் இதை பார்க்க மாட்டார், இதை டீப்பாக ஆழமாக தான் அவர் பார்ப்பார் என்று நான் தெரிவித்திருந்தேன். அதே போல் அவருடைய கருத்து இது அடிப்படையில் வேலையின்மையும் பணவீக்கமும் இந்தியாவை பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது, அதனுடைய வெளிப்பாடு தான் என்று பார்ப்பதுதான் சரியான பார்வை என்று ராகுல் காந்தி கூறியிருப்பதை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன். பாதுகாப்பு குறைபாடுகளை சரி செய்து கொள்ளலாம். இன்னும் நீங்கள் பாடி ஸ்கேனர்ஸ் வைக்கலாம், பார்வையாளர் மாடத்துக்கும் எம்பிஸ் உட்காந்துருக்க இடத்துக்கு நடுப்புற கண்ணாடி தடுப்புகளை போடலாம். ஒவ்வொரு எம்பிக்கும் ஒரு கூண்டு செஞ்சு கூட கொடுத்துடலாம். கண்ணாடியில் மூச்சு விடுறதுக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டு நடமாடும் ஒரு கூண்டு ஒவ்வொரு எம்பிக்கும். ஏன்னா அவங்க உயிருக்கெல்லாம் ரொம்ப ஆபத்து இருக்குல்ல, அதனால் வந்து அவங்களுக்கு அதை கூட கொடுத்துடலாம், தப்பு கிடையாது. பிரச்சனையை யார் அட்ரஸ் பண்ணுறது? நாம் இது போன்ற சம்பவங்களை ஒரு எச்சரிக்கை மணியாக, வேக்கப் காலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு நல்லரசின் இலக்கணம் என்று நான் நம்புகிறேன்.
மக்களின் குரலை ஒலிப்பதற்காகத்தானே எம்பிக்கள் இருக்காங்க.
எஸ்,
அப்ப ஜனநாயக வழியில நாடாளுமன்றத்தில் விவாதிக்கிறது தானே முறை. அதை தாண்டி ஒரு திட்டத்தை தீட்டுறது எப்படி சரியா இருக்கும்?
அதாவது நல்ல கேள்வி. உங்கள் கேள்வியிலேயே உங்கள் பதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஃபெலிக்ஸ். அதாவது மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளிடம் நம்பிக்கை இழக்க தொடங்கி இருக்கிறார்கள், இழந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த சம்பவம் உணர்த்தும் மிக முக்கியமான பாடம் என்று நான் நம்புகிறேன். நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது இருக்கிற அமைப்புகளிலேயே ஒரு சிறந்த அமைப்பு. பிரதமர் இந்திரா காந்தி ஒரு முறை கூறினார், every setup has its own drawbacks, but a setup with least drawbacks is parliamentary democracy. எல்லா அமைப்புகளிலும் மன்னராட்சி, அதிபராட்சி முறை, நாடாளுமன்ற ஜனநாயகம், இவை எல்லாவற்றிலுமே குறைகள் இருக்கின்றன. ஆனால் இருக்கின்ற அமைப்புகளில், அரசியல் அமைப்புகளில் குறைந்தபட்ச குறைகள் உள்ளதாக நாம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்திரா காந்தி, பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு முறை கூறினார். 100% நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். இன்றைக்கு என்ன சிக்கல்? இந்த மக்கள் பிரதிநிதிகள், பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், சமூகத்தின் விளிம்பு நிலை மனிதர்களின் குரலை ஒலிக்க வேண்டிய அளவுக்கு ஒலிக்கவில்லை என்பதுதான் இது போன்ற சம்பவங்கள் உணர்த்தும் பாடம். நான் இந்த சம்பவத்தை கண்டிக்கிறேன். சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு அந்த இளைஞர்கள் அங்கே உள்ளே போனது தவறு. சட்டம் தன் கடமையை செய்யட்டும். ஆனால் அவர்கள் மீது UAPA போன்ற சட்டங்களை போடுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அந்த செயல்களை என்கரேஜ் பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பாக என்கரேஜ் பண்ண முடியாது. நான் என்கரேஜ் பண்ணலை, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் பிரச்சனையோட அடிப்படையை, ஆழத்தை வேற நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுறேன். ஏன்னா மேலெழும்பிய வாரியாக எல்லாரும் போற வரவெல்லாம் அதை கண்டிச்சுட்டு போயிடுறாங்க. உண்மையான பிரச்சனை என்ன? நீங்கள் சிம்டம்ஸை தான் ஃபைட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, டிசீஸை ஃபைட் பண்ணுறது உங்கள் நோக்கம் இல்லைன்னா தாராளமாக பேசுங்க. டெல்லி போலீஸ் கமிஷனை மாற்றணும், இன்னும் அவங்களுக்கு பாதுகாப்பு வலுப்படுத்தணும், இன்னும் வந்து பாடி ஸ்கேனர்ஸை வைக்கணும், கண்ணாடி கூண்டு வைக்கணும், கண்ணாடி தடுப்புகள் வைக்கணும் பார்வையாளர் மாடத்துக்கும் எம்பிஸுக்கும். இன்னும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு எம்பிக்கும் வந்து குண்டு துளைக்காத ஆடைகள், ஒரு கண்ணாடியை போட்டு அப்படியே நடந்து ரோபோ மாதிரி கூட பார்த்துக்கோங்க. உங்கள் எம்பிஸை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க, நாங்கள் யாரும் கேட்கல.
ஆனால் பிரச்சனையின் ஆழம் என்பது என்ன? அதாவது இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய குரல் இந்திய நாடாளுமன்றத்தில், இந்திய ஜனநாயகத்தின் கோயிலாக கருதப்படக்கூடிய அந்த இடத்தில் ஒலிக்க வேண்டிய அளவுக்கு ஒலிக்கவில்லை என்ற அந்த ஒரு விரக்தியில் தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், பாதிக்கப்பட்ட சிறுபான்மையினர், பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை என்று இவர்களை நாம் மொத்தமாக சொல்லலாம். இவர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகள் தவறிவிட்டார்கள் என்ற அந்த கோபத்தில் தான் இதை செய்திருக்கிறார்கள். இதை ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் பாதிக்கப்பட்டவர்களின் குரலை ஒலிப்பதற்கான அந்த அரசியல் தளம், ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் the political space is shrinking, சுருங்கிக்கிட்டே வருது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. நீ ஜந்தர் மந்தர்ல ஒன்றரை வருஷம் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நான் தான் அனுமதி கொடுத்துருக்கேன்றது இதற்கான பதில் அல்ல. இந்த பிரச்சனைகள்ல
இல்ல, இந்த கூட்டத்தொடர்லயே ப. சிதம்பரம் வந்து நிர்மலா சீதாராமனை நோக்கி கேள்வி எழுப்பினார் வேலையின்மை குறித்து தான்.
மக்கள் நம்ப தயாரா இல்லைல்ல. நீங்க ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பினது நல்லது, மகிழ்ச்சி. ஆனா பாதிக்கப்பட்டவனுடைய துன்பத்தை, துயரத்தை யார் புரிந்து கொள்வது? 50 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதுதான் புள்ளி விவரங்கள். பிஜேபி வேற புள்ளி விவரங்களை கொடுக்குது. உண்மையான புள்ளி விவரங்களை கொடுக்கக்கூடிய ஆக்ஸ்ஃபார்ம் போன்ற அமைப்புகளை மோடி அரசு கழுத்தை நிறுத்தி சிதைத்து விட்டது. ஒன்று மறந்துடாதீங்க, வேலையில்லா திண்டாட்டம்ன்றது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்லேயே ஃபிலிக்ஸ் நம்பர் 1 துன்பம் எதுன்னா வேலையில்லா திண்டாட்டம். அது இதை நான் சொல்லலை, மார்ட்டின் லூத்தர் கிங், அமெரிக்காவோட மிகப்பெரிய சிவில் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் சொன்னார், ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துன்பங்களில் நம்பர் 1 துன்பம் எதுனா வேலையில்லா திண்டாட்டம். மற்ற துன்பங்கள்லாம் அம்மா அப்பா செத்துட்டாங்க, காதல் தோல்வி, பொண்டாட்டி செத்துட்டா, புள்ள செத்துட்டான், வேற ஏதோ நண்பர்கள் இறந்துட்டாங்க, அல்லது வேறு துயரங்கள், இவற்றையெல்லாம் ஒரு மனிதன் தாங்கிக் கொள்வான். ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் என்பது அவன் ஒரு அடிப்படையில் ஒரு முக்கியமான கேள்வியை, மாபெரும் கேள்வியை அவன் முன்னால் எழுப்பி அவனுக்கு எதிர்காலம் இருக்கிறதா இல்லையா என்ற அந்த ஐயப்பாட்டை கிளப்பி அவனுடைய முதுகெலும்பை முறித்துவிடும். ஆகவே ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய துன்பங்களிலேயே மிகப்பெரிய துன்பம் என்பது வேலையில்லா திண்டாட்டம் தான் என்று மார்ட்டின் லூத்தர் கிங் சொன்னார். இதை நீங்கள் மறுக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். Unemployment is the bane of a nation, BANE. அதாவது ஒரு நாட்டின் சாபக்கேடு வேலையில்லா திண்டாட்டம் இந்திரா காந்தி ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 50 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு ராகுல் காந்தி ஒருவர் தான் அதை திரும்ப திரும்ப பேசினார். 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் வந்திருக்கிறது. மோடி அரசு பதவிக்கு வரும்பொழுது அவர்கள் சொன்னது 2014 மக்களவைத் தேர்தல்கள் அவர்களுடைய பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு சொன்னாங்க. அவங்க கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லலை, நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்று சொன்னார்கள். No, where are the jobs? நீங்க சொல்லுங்க. நான் மனசாட்சியுடன் பேச வேண்டும். இந்த அரசு அந்த அரசுன்னு கூட இல்லை. வழக்கமாக மோடியை விமர்சிக்கிற, பிஜேபி விமர்சிக்கிற கோணத்திலிருந்து கூட நான் இதை பேசவில்லை. ஒரு பிரஜையாக, மனசாட்சி உள்ள ஒரு மனிதனாக நான் கேட்கிறேன்.
எங்க இருக்கு வேலை வாய்ப்புகள்? எவ்வளவு தூரம் வேலை வாய்ப்புகள் சுருங்கி இருக்கின்றன கொரோனாவாலையும் வேறு சில பிரச்சனைகளாலையும். ஆகவே இந்த பிரச்சனையோட மூலவேர் அதுதான் என்று நாம் பார்ப்பதால் நமக்கு ஒன்றும் தாழ்வோ அல்லது வந்து நாம் ஒன்றும் குறைஞ்சு போயிட போறதோ கிடையாது. பாதுகாப்பு குறைபாடு என்பது ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனுங்க. இன்னொன்று, இந்த போலீஸ்காரனும் நம்மள மாதிரி மனுஷன் தாங்க. 24 மணி நேரமும் 365 நாளும் ஒருத்தன் விழிப்புடன் இருக்க முடியாது. இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு ஒன் டைம் லக் இருந்தால் போதும். ஆனால் தடுப்பதற்காக இருக்கக்கூடிய போலீஸ்காரர்களுக்கு 100 டைம்ஸ் லக் வேணும். ஆகவே இதை வந்து நீங்க வந்து இதை வந்து பாதுகாப்பு குறைபாடுன்னு பேசுங்க, நான் மறுக்கல அதை. பட் அது வந்து ரொம்ப குறுகிய பார்வை, அதை நாளைக்கு சரி பண்ணிடுவீங்க. இது வேற விதத்துல வெடிக்கும் உங்களுக்கு.
ஆனா எந்த விதத்திலையும் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இது குறித்து ஏன் பேசலன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு கேள்வி. அவர்கள் வந்து இந்த பிரச்சனையில் தங்கள் தான் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ரட்சகர்கள் என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள், நாடாளுமன்ற கட்டடத்தையே பாதுகாக்க முடியாதவர்களால் இந்தியாவை எப்படி காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கும் போது அதற்கு பதில் சொல்ல அவர்களால் முடியவில்லை. அவர்கள் பம்முகிறார்கள். பிரதம மந்திரி வாய் திறந்து நேற்று பேசியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு? இது very serious, there is no need for debate. நல்லா கவனிங்க, எந்த அளவு இந்த தேசத்தின் பிரதம மந்திரி ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிறார் என்பதற்கு உதாரணம் நேற்றைக்கு முதன்முறையாக அவர் வாய் திறந்திருக்கிறார். தைனிக் ஜாகரன் என்கின்ற ஹிந்தி பத்திரிகைக்கு, இந்தியாவின் நம்பர் 1 இங்கிலீஷ் ஹிந்தி டெய்லி அது, அதில் வந்து அதற்கு கொடுத்த பேட்டியில பிரதம மந்திரி சொல்லுகிறார், there is no, this is very serious, there is no need for discussion, only need for action. என்ன சொல்ல வரார்? இந்திய ஜனநாயகத்தின் கோயிலாக கருதப்படுகிற நாடாளுமன்ற கட்டடத்தின் மீதான தாக்குதல் தீவிரமானது, பேச வேண்டிய அவசியமே கிடையாது, நடவடிக்கை தான் எடுக்கணும். இது என்ன அப்பட்டமான சர்வாதிகார பார்வை? ஏன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது? அவர் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னார், அர்பன் நக்சல்ன்ற வார்த்தையெல்லாம் அவர் காயின் பண்ணது. Whether gun or pen it should be rooted அவுட்னாரு. நல்லா கவனிங்க, அப்பயே அதற்கு எதிர்வினை வந்தது. தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் தீவிரவாத சிந்தனை உள்ளவர்கள். தீவிரவாதன்றது அவங்க பார்வையில் இருக்கக்கூடிய தீவிரவாதம். பாபர் மசூதி இடிச்சா அது தீவிரவாதம் கிடையாது. மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு ஒரு இஸ்லாமியனை வெட்டி கொன்னா அது தீவிரவாதம் கிடையாது. அதுக்கு வேற என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த அரசை ஒருத்தன் கேள்வி கேட்டானா அவன் தீவிரவாதி. பிரதம மந்திரி சொல்லுகிறார், whether by gun or pen. நல்லா கவனிங்க, பை கன் ஆர் பென், துப்பாக்கி எடுத்து சுட்டாதான் நீ தீவிரவாதி இல்லை. இந்த அரசை கேள்வி கேட்டாலே எழுதினாலே நீ தீவிரவாதி. அந்த மனநிலை கொண்ட பிரதம மந்திரி நேற்றைக்கு சொல்லுகிறார், இது மிகவும் தீவிரமானது பிரச்சனை, serious, the issue is serious, no need for debate. அப்படின்னா என்ன சொல்றாரு? இது பார், இது மோசமானது, விவாதம்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
விசாரணை முக்கியமானது இல்ல.
விசாரணை முக்கியங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்குல்ல, இது பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்றது பாமரத்தனமான வாதம். பிரச்சனையோட மூல வேருக்கு போங்கடா. வேலையில்லா திண்டாட்டமும் விலைவாசி உயர்வும் தாண்டா இந்தியாவை பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்குது இன்னைக்கு. உன் பொருளாதார கொள்கைகள் தான் இதற்கு காரணம். 9.5 ஆண்டு காலமாக இந்தியாவை நாசகார பாதையில் அழைத்து சென்றிருக்கக்கூடிய இந்த அரசு இதுவரை இந்தியாவில இருந்த எல்லா பிரதம மந்திரிகளும் சேர்ந்து வாங்கின கடன் மாதிரி 2 மடங்கு வாங்கியிருக்காங்க இந்த ஒரு பிரதம மந்திரியோட ஆட்சி காலத்தில். இதெல்லாம் நீ பேசாத, there is no need for debate, only need for ஆக்ஷன்றார் பிரதம மந்திரி. இது என்ன சர்வாதிகார போக்கு? அப்ப எதுக்கு அந்த ஜனநாயகம்? அதுக்கு எதுக்கு உங்களுக்கு அந்த பார்லிமெண்ட்? 20,000 கோடி எதுக்குடா அந்த கட்டடம்?
புல்டோசர் வச்சு இடிச்சிடுங்களா, அது எதையோ இடிக்கிறீங்களே, இந்த பார்லிமெண்ட்டையும் புல்டோசரை வச்சு இடிச்சிடுங்க. பேச அனுமதி இல்லை என்றால் எதற்காக இந்த நாடாளுமன்றம் ஜீவித்திருக்க வேண்டும்?
இப்போ நீங்க எம்பிக்கள் பேசுறது குறித்து பேசுனீங்க. ராகுல் காந்தி அவருடைய எம்பி பதவி திரும்ப பெறுவதற்கு என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்து போராட்டம் நடத்தினாருன்னு தெரியும்.
போராட்டங்கள் நடந்து
இப்போ மஹுவா மொய்த்ராக்கு அவங்கள எம்பி பதவி பறி போயிருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். அதாவது ராகுல் காந்தியை நீதித்துறை மூலமாக அவர்கள் அவருடைய பதவியை பறித்தார்கள். அவர் வீடெல்லாம் பிடுங்கினாங்க. கீழ்த்தரமாக இந்த அரசு நடந்து கொண்டது. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் தலையிட்டு அவருடைய எம்பி பதவியை மறுபடியும் அவருக்கு கொடுத்தது. மொய்வா மைத்ரா இஷ்யூவில் வந்து அவர் தவறு செய்திருக்கிறார். ஆனால் வெறும் கண்டனத்துடன் அதை விட்டு இருக்கலாம். அவருடைய பதவியை பறிக்கக்கூடிய அளவுக்கு அவர் தவறு செய்யவில்லை. அவருக்கு அந்த பதவி பறிப்பு ஏன் வந்ததுன்னா, ஒரு கல்லில் 2-3 மாங்காவை மோடி கவர்மெண்ட் அடிச்சிருக்குது. ஏன்னா இந்த அரசை நோக்கி கேள்வி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த கதி தான் ஏற்படும் என்பதை ராகுல் காந்திக்கு உணர்த்திய பிறகு எதிர்கட்சியை சார்ந்த மற்றொரு எம்பிக்கும் அவர்கள் உணர்த்த விரும்பினார்கள். அதற்கு மொய்வா மொய்த்ரா வந்து சரியாக மாட்டிக்கொண்டார் அவர்களிடம். ரெண்டாவது, அதானியை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் அவர்கள் எதிர்கட்சி உறுப்பினர்களாக இருந்தால் பதவி போகும், ஊடகங்களாக இருந்தால் அந்த ஊடகங்களே மொத்தமாக விலைக்கு வாங்கப்படும், வேறு எந்த சமூக குழுக்களாக இருந்தாலும் அவர்கள் வைக்கப்பட வேண்டிய இடத்தில் வைக்கப்படுவார்கள். அதானியின் அட்டூழியங்களை எந்த ஒரு என்ஜிஓவாவது தரவுகளுடன் விவரித்து பேசினால் எழுதினால் அது சர்வதேச அளவில் நிலைத்திருக்கக்கூடிய தரவுகளாக இருந்தாலும் கூட அந்த என்ஜிஓஸோட ரெக்கக்னிஷன், அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். அதுதான் ஆக்ஸ்ஃபார்ம் மாதிரியான அமைப்புகள். ஆகவே அதானிக்கு எதிராக சுண்டு விரலை உயர்த்தினால் நீங்கள் சமூகத்தின் எந்த படிம நிலையில் இருந்தவர்களாக இருந்தாலும், லா மேக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய சட்டங்களை ஏற்றக்கூடிய எம்பிஸாக இருந்தாலும், உண்மைகளை உலகுக்கு உணர்த்தக்கூடிய ஊடகங்களாக இருந்தாலும், மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தன்னார்வ குழுக்களாக இருந்தாலும், அவர்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு தீர்ப்பை தான் இந்த மோடி அரசு வைத்திருக்கிறது. ஒரே ஒரு தண்டனை, ஒரே ஒரு நீதியின் அளவுகோல், அது அவர்களை செயலற்றவர்களாக ஆக்குவது. அப்படிதான் வந்து மொய்வா மொய்த்ரா இஷ்யூ நடந்திருக்குது. ஆகவே அதானி இஷ்யூவோட அதானியை எவன் தொட்டானாலும் அவனுக்கு தான் கதி. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இங்கே வந்து நின்று இருக்குது. மொத்தத்தில் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பேசுவதற்கு அந்த நாடாளுமன்றத்தில் எந்த இடமும் இல்லை. பிரதம மந்திரியோட மோடி அவர்களுடைய நேற்றைய ரியாக்ஷன், முதன்முறையாக 5 நாட்கள் கழித்து பிரதம மந்திரி ரியாக்ட் பண்ணியிருக்கார். இது வெரி சீரியஸ், மிகவும் தீவிரமான பிரச்சனை. நோ நீட் ஃபார் டிபேட். என்ன ஒரு அப்பட்டமான சர்வாதிகார மொழி! இதை குறித்து விவாதிக்காமல் வேறு என்ன செய்வது? அதுக்கு தானே நாடாளுமன்றம் இருக்குது. அவர் என்ன சொல்ல வருகிறார்? இது நான் வைக்கும் தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆனது, ஆனால் no need for debate, only need for action. அதாவது நான் எவனை குற்றவாளின்னு சொல்றேன்னா அவனை தூக்கில் போடுவோம், அவனை சிறையில் அடைப்போம், நாங்கள் அவனை வந்து கண்டம் பண்ணிடுவோம், முடிஞ்சு போச்சு, மற்றதெல்லாம் நீ அப்புறம் பேசிக்கலாம், உட்கார். ஆகவே யூஏபிஎல போடும்போதே தெரியலையே அந்த அரசின் லட்சணம். பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட் அட்டாக்கை பத்தி, it's attack, சந்தேகம் இல்லை. பார்லிமெண்ட் அட்டாக்கை பத்தி பார்லிமெண்ட் உள்ளேயே பேச நான் அனுமதிக்க மாட்டேன். நோ நீட் ஃபார் டிபேட்னா என்ன கேவலமான நாடு இது.
இல்ல, அட்டாக்னா யார் பாதிக்கப்பட்டாங்க?
5 நாள்
அவங்க நோக்கம் வந்து யாரையும்
இல்ல ஃபிலிக்ஸ், இது அத்துமீறல், அட்டாக், எது வேணா வச்சு வார்த்தைகளை வச்சு விளையாடிக்கோங்க. This is an serious incident, நான் மறுக்கல. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, உங்களுக்கு என்ன கருத்து வேணா இருக்கலாம். அதை வெறும் பாதுகாப்பு குறைபாடு என்ற அளவிலேயே நீங்கள் சுருக்கிக் கொள்ள விரும்பினால் தாராளமாக சுருக்கிக் கொள்ளுங்கள். அல்லது ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது போல வந்து இது சீரியஸ் இஷ்யூ, அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் இன்ஃப்ளேஷன் தான் இதுக்கு பிரச்சனைனா அதையும் பேசுங்க. எதை வேணா பேசுங்க. பேசுறதுக்கு தானே சார் அந்த நாடாளுமன்றம் இருக்கு. ஒரு நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் அல்லது உங்கள் பாஷையில் சொன்னால் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அது குறித்து அந்த நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி இல்லை என்றால் எதற்காக இந்த நாடாளுமன்ற கட்டணம்? இந்த கருமத்துக்கு 60,000 கோடி செலவு பண்ணி அந்த கட்டடத்தை கட்டினீங்க, எதற்காக அந்த கட்டடம்? செங்கோலை கொண்டு போய் அங்க வச்சு என்ன பிரயோஜனம்? நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு தானே. எல்லாத்தையும் இந்த நாடாளுமன்றத்தில் நம்ம விவாதித்திருக்கோங்க, விவாதிக்காத இஷ்யூவே இல்லை. அன்னைக்கு பெரியாரை பத்தி இவர் ஒரு எம்பி எம்.எம்.
அப்துல்லா
அப்துல்லா பேசினதை சபாநாயகர் நாடாளுமன்ற அவை குறிப்பிலிருந்து மாநிலங்களவை தலைவர் நீக்குகிறார். ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு அது. எது தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் எம்.எம். அப்துல்லா இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த குறிப்பிட்ட சம்பவத்துல பெரியாரை கோட் பண்ணாம அவர் கடந்திருக்கலாம். அவரு ஒரு தப்பு பண்ணாரு. பட் அது அவை குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய அளவுக்கான தவறு கிடையாது. 1962 அண்ணா அவர்கள் பேசிய பேச்செல்லாம் இன்னமும் இருக்குது சபை குறிப்பில். நாங்கள் இந்தியாவுடன் இணைந்திருப்பதே தவறு என்றெல்லாம் அண்ணா அவர்கள் பேசியிருக்கிறார். நான் தனி தமிழ்நாடு வேணும்னு அண்ணா அவர்கள் 62 பேசியிருக்கார். அன்னைக்கு இருந்த அவைத் தலைவர்கள் யாரு? பாபு ராஜேந்திர பிரசாத், டாக்டர் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள். அவங்க யாருமே அதை நீக்கல அவை குறிப்பிலிருந்து. அதே மாதிரி இந்த நாடாளுமன்றத்தில் பேசாத பேச்சே கிடையாது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் பால் உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட எம்பிக்கள் அந்த அரசியலமைப்பு சாசனத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய பேச்சுக்களையும் அந்த நாடாளுமன்றம் அனுமதிக்கிறது. அண்ணா அவர்கள் இந்தியாவுடன் தமிழ்நாடு சேர்ந்திருப்பதை எதிர்த்து தனி தமிழ்நாடு பேசிய அதே அண்ணா அவர்கள் சீன யுத்தத்தின் போது நாங்கள் அந்த கோரிக்கையை கைவிட்டு விட்டோம் என்றார். ஆனால் அந்த பேச்சு அவர் பேசும்போது எங்களுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும் என்று அவர் பேசும் பொழுதும் அதற்கு பிறகும் அந்த பேச்சு அவை குறிப்பில் இன்னமும் இருக்கிறது. ஆகவே இந்த நாடாளுமன்றத்திற்குள் மிக மிக துரதிருஷ்டவசமானது பெரியாருடைய கோட்ஸை வந்து இது பண்றது, அது எக்ஸ்பஞ்ச் பண்றது
இல்ல, பெரியார் வந்து ஒரு இனத்துக்கு சொன்னதை, இன உரிமைக்காக சொன்னதை வந்து ஒரு மாநிலத்தின் உரிமைக்கு ஒப்பிடக்கூடாது.
இல்லைங்க. அந்த அந்த கோர்ட் வந்து சுயநிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன்றது அது இன உரிமைன்னு நீங்கள் சொல்றது, மாநிலங்களுக்கு பிரிந்து போகக்கூடிய உரிமை இருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். Let us be frank, ஓப்பனாக பேசுவோம். அது பெரியாருடைய கொள்கை. அந்த கொள்கையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க அதை கைவிட்டுட்டு தான், தனி தமிழ்நாடு கோரிக்கையை கைவிட்டுட்டு தான் 62க்கு பிறகு அவங்க அரசியலில் இருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த ஸ்டாண்டு தான் அவங்களுக்கு வந்து. பெரியாரோட பாயிண்ட் அவங்களோட பாயிண்ட் கிடையாது. காஷ்மீர் இஷ்யூவில் 370 நீக்கியதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திய பிறகு பேசிய திமுக உறுப்பினர் எம்.எம். அப்துல்லா, அவர் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக போனாருன்றதை நான் ஒத்துக்கிறேன். அது எப்படின்னா, நாடாளுமன்றத்துக்கு வெளியில் ஒரு அரங்க கூட்டத்தில் பேச வேண்டியதை சபையில் போய் இன்றைக்கி பேசுறது மூலமாக வரக்கூடிய பொலிட்டிக்கல் கொடுக்க வேண்டிய பொலிட்டிக்கல் பிரைஸ் திமுக அதிகம் என்ற புரிதல் எம்எம் அப்துல்லாக்கு இல்லாமல் போனதோட விளைவு தான்.
நீங்க சொல்றது இன்றைய சூழல்ல சொல்றீங்க, இன்றைய அரசியல் சூழல்ல.
இன்றைய சூழலில் நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசக்கூடாது. அதனால தான் அவருக்கு வக்காலத்து வாங்கி பேசி நிலைமையை ஓரளவு சமாளித்த திருச்சி சிவா சுகர் கோட்டட் வேர்ட்ஸில் பேசினார். வெளிப்படையாக பெரியார் அவருடைய கோட்டை அங்கே போய் பேசி சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு எல்லா இனங்களுக்கும் இருக்கிறது என்று தந்தை பெரியார் எங்களுடைய ஆசான் சொன்னார், அது காஷ்மீருக்கும் பொருந்தும் என்று எம் அப்துல்லா பேசியிருக்கிறார். இதை அவர் தவிர்த்திருக்கலாம். இன்றைக்கி நாடு இருக்கு எப்படி போய் சனாதனத்தை பற்றி பேசி சிக்கலில் மாட்டினாங்களோ அதே மாதிரி இதுலேயும் போய் சிக்கலில் மாட்டியிருக்காங்க. நல்ல வேளையாக அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. காங்கிரஸே முதல்ல திருச்சி சிவா அதை சமாளிக்கிறாரு. அப்புறம் காங்கிரஸ் வந்து இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. கார்கே என்ன சொல்றாரு, நீ கட்டுப்படுத்த முடியாது, வேணும்னா அவை குறிப்பிலிருந்து நீக்கின்றார். ஸோ இதில் இஷ்யூ என்னன்னா ஃபிலிக்ஸ், இன்னைக்கு இருக்க பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரில் எம்எம் அப்துல்லா அதை பேசியிருக்க கூடாது. அதை வெளியில் எங்கன்னா போய் நீ வந்து ஒரு ஒரு செமினார்லேயோ அல்லது வந்து ஒரு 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 ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஒரு டிபேட்லேயோ பேசிட்டு போக வேண்டியது, அங்கே கொண்டு போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது இவங்க எதிர்கட்சிகள் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். சபை குறிப்புலேருந்து எல்லாத்தையும் நீக்கிறான், எதுக்கு போய் மாட்டுறீங்க? இன்னொன்று அடிப்படையான விஷயம், எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு சுதந்திர இந்திய வரலாறுல பார்லிமெண்ட்டுக்கு உள்ள நடந்த முதல் சம்பவம். அதை பற்றி பார்லிமெண்ட் டிபேட் பண்ணல. There is no need for debate இந்த தேசத்தோட பிரதம மந்திரி சொல்றார். அப்போ அப்பட்டமா 100% அக்மார்க் முத்திரை குத்திய சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு நகர்கிறது. இந்த நாடாளுமன்ற கட்டடன்றது வெறும் பில்டிங் தான். உன் பெயருக்கு ஒரு ஜனநாயகம் இருக்கும். மூணாவது முறை மோடி ஜெயிச்சார்னா அது இந்தியாவின் கடைசி தேர்தலாக இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாம்கி ஆவாஸ் ஒரு பார்லிமெண்ட் இருக்கும், ஒரு ஸ்பீக்கர் இருப்பார், ஒரு பிரசிடென்ட், ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பார். யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய சம்பவம். 29ல் இண்டிபெண்டன்ஸ்க்கு, சுதந்திரத்துக்கு முன்னால் 76 வருஷத்தில் சுதந்திரத்துக்கு பிறகு பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே நடக்கிற ஃபர்ஸ்ட் அட்டாக் இது. It's incident attack, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. அதை பற்றி பார்லிமெண்ட்டில் பேசாமல் எங்கே பேசுறது? பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு 5 நாளாக அதை பேசுகிற கேள்வி கேட்ட எம்பிஸை தூக்கி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பேச வேண்டிய அவசியம் இல்லைன்றாரு பிரைம் மினிஸ்டர். அப்போ யார் சொல்லி இந்த சபாநாயகர் நடந்து கொள்கிறார்? யாரோட டைரக்ஷனில் நடந்துக்கிறார்? இது எவ்வளோ பெரிய ஆபத்துங்க.
சரி, இப்ப நாடாளுமன்றத்துல பேச முடியல, அதை கேள்வி எழுப்புறதுக்கு தானே ஊடகங்கள் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு.
இல்லைங்க, மீடியா கேட்குதுங்க. மீடியாவில் ஓரளவு கேட்குறான். இன்றைக்கி மீடியாவோட ரோல் என்னன்றது உங்களுக்கு தெரியும். மீடியாவில் இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படி கேட்குறது எனக்கு விந்தையாக இருக்குது. 90% ட்ரெடிஷ்னல் மீடியா யார் காலடியில் விழுந்து கிடக்குன்னு தெரியும். சோஷியல் மீடியா இல்லைன்னா இன்றைக்கி நிலைமை என்னன்றதுன்னு தெரியும். ஜுடிஷியரிக்கு இதை இமீடியட்டாக கொண்டு போக முடியாது. இது பொலிட்டிக்கல் கிளாஸில் இருக்க ப்ராப்ளம். உங்கள் பிரச்சனையை கொண்டு போய் நீங்கள் ஜுடிஷியரியில் வச்சிங்கன்னா, judges are also human beings. அதுக்கு நிறையா விஷயங்களை சொல்ல முடியும். 303 சீட்டு வந்த பிறகு, ஒரு கட்சி 303 சீட்டு வந்த பிறகு அந்த அந்த கட்சியோட பிரதான 3 கொள்கைகளில் 2 கொள்கைகள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு விட்டன. அந்த 2 கொள்கைகளுக்கும் நிறைவேற்றப்பட்டதற்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய சீலை கொடுத்துச்சு.
ஒண்ணு ராமர் கோயில்,
இன்னொன்று 370.
மூன்று விஷயங்களுக்காக அவர்கள் கட்சி தொடங்கினார்கள். ஆகஸ்ட் 1980ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி பாஜக என்ற கட்சி துவங்கப்பட்ட பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய், அத்வானி, சிக்கந்தர் பக்த் போன்ற தலைவர்களால் துவங்கப்பட்ட அந்த கட்சி பாரதிய ஜனசங்கமாக இருந்து பாரதிய ஜனதா கட்சியாக உருவான பொழுது அதிலிருந்து இது வரைக்கும் நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பள்ளி மாணவர்களாக இருக்கும்போதுலேருந்து பார்த்துருக்கோம். பாஜகவோட மூன்று முக்கியமான கொள்கைகள், ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் இருக்கக்கூடிய கொள்கைகள், ராமர் கோயில், 370, பொது சிவில் சட்டம். அதில் ரெண்டு அச்சீவ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஒன்று இருக்குது, அடுத்த முறை வந்தால் செஞ்சுருவாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் நல்லா கவனிங்க, ஜுடிஷியல் ஸ்டாம்ப், நீதிமன்றத்தின் அனுமதியை, உத்தரவை, அங்கீகாரத்தை அவர்கள் பெற்றுவிட்டார்கள். இதற்கும் இது ரெண்டு எப்போ நடக்குதுன்னா மோடி 2.0ல் 303 சீட்டு புரூட்டல் மெஜாரிட்டி மிருகபலம் நாடாளுமன்றத்தில் வந்த பிறகு அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த 303 சீட்டு மிருகபலம் நாடாளுமன்றத்தில் இருப்பதற்கும் உச்சநீதிமன்றத்தின் அந்த சீல், அந்த அங்கீகாரம், அந்த அனுமதி கிடைப்பதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பதை நான் உங்கள் யூகத்திற்கு விட்டு விடுகிறேன். அதை தாண்டி நான் பேசுவது உசிதமாக இருக்காது. இப்போ பிரச்சனை என்னன்னா, there is no need for டிபேட்னு prime minister நேற்று பேசினது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். அப்போ சபாநாயகர் 5 நாட்களாக ஏன் இது குறித்த விவாதத்தை அனுமதிக்கவில்லை? பார்லிமெண்ட்ல தினம் அமளி பண்ணுறவனா கூட ஒன்றுமே செய்யாமல் சபையை ஒத்தி வச்சுட்டு தான் போவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து அடுத்த நாள் கொதித்து போன எம்பிக்கள் தங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து இல்லை என்று அவர்கள் உணர்கிறார்கள். அது புரிந்து கொள்ளக்கூடியது. அவங்கள சஸ்பெண்ட் பண்றாருன்னா அப்ப இது யாருடைய அனுமதி, யாருடைய கண்ணைசுவில் இந்த சபை நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே பிரச்சனையை ரெண்டா பிரிச்சுக்கணும் ஃபெலிக்ஸ். ஒன்று, இமிடியேட்டு பார்வையிலேருந்து பார்க்கும்போது பாதுகாப்பு குறைபாடு கண்டிப்பாக அதை அட்ரஸ் பண்ணி தான் தீரணும். அதை பற்றி எம்பிஸ் அஜிடேட் பண்ணுறது நியாயமானது. ஆனால் ரெண்டாவது, ராகுல் காந்தி சொன்னது தான் ரொம்ப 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 முக்கியமானது. இது அடிப்படையில் இந்த அரசின் நாசகார பொருளாதார கொள்கைகளால் வந்த வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, அதுதான் இந்த பிரச்சனைக்கு மூல வேர் என்ற ராகுல் காந்தியின் கருத்து 100% சரி என்று தான் நான் நம்புகிறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி ஃபெலிக்ஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.